ஐயா வணக்கம். என்னோடய பெயர் சேதுராமலிங்கம். திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டையிலேருந்து பேசுகிறேன். நான் வந்து எம்எஸ்சி அப்ளைடு ஜியாலஜி, புவியியல் மற்றும் சுரங்கத்துறையில் மேல்பட்ட படிப்பு படிச்சுட்டு வெளிநாட்டில் கடந்த 20 வருடங்களாக எண்ணெய் அகழ்வு பணியில் பணியாற்றிட்டு வந்தேன். ஒரு மாதம் வேலை, ஒரு மாதம் விடுமுறை, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருந்தேன். உலகம் பூரா சுற்றி வந்தாச்சு. Middle East, Far East, South East எல்லா இடமும் சுற்றி பார்த்து வந்துட்டேன். நான் ஒரு மாதம் வேலை பார்ப்பேன், ஒரு மாதம் திருப்பி வந்துடுவேன். அப்போ வாழ்க்கை ரொம்ப பிஸியாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ பையங்க வந்து பெரிய பையங்களாகிட்டாங்க, வயசும் ஆகிட்டுச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு ஒரு கட்டாய ஓய்வு கொடுத்துட்டு நான் வந்து வீட்டில் ஓய்வில் இருக்கேன். இப்போ வந்து இந்த யூடியூப் பார்க்கும்போது பொதுவாக நான் எல்லாமே ராசிலாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இது நம்ம ALPயை பற்றி ஐயா நீங்கள் பேசுனதும், பிறகு நம்ம பிஹைண்ட் வுட்ஸில் நம்ம நடிகர் ஐயா ராஜேஷ் சார் கூட நீங்கள் பேசின அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஆர்வம் வந்துச்சு. என்ன இது ஒரு ஜாதகம் இப்படி 10 வயசு, 20 வயசு, 30 வயசு, 40 வயசு, 50 வயசு அது எப்படி மாறும், எப்படி சொல்கிறாங்கன்னு ஐயாவோட அந்த தத்துவம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ சரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே இதை பற்றி நீங்கள் படிக்கணும்னு ஆர்வம் இருந்தால் வாங்கன்னு அந்த மொபைல் ஃபோனில் அது வந்த உடனே நான் உடனே இம்மிடியேட்டாக நான் ஜாயின் பண்ணிட்டேன். எனக்கு ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு, நான் ஜாயின் பண்ணிட்டேன். அதுக்கடுத்தது என்னாச்சுன்னா, இந்த கிளாஸில் நான் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எப்போவுமே காலையில் 4:30 மணிக்கு எந்திரிக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். இது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிது. அது மாதிரி 4:30க்கு எந்திரிச்சி கிளாஸில் அட்டன் பண்ணுறது. அதுக்கு அடுத்தாப்புல இப்போ கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் பொறுமையோடு இருக்கேன். ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா இம்மிடியட்டாக ரியாக்ஷன் கொடுக்காம என்ன நடக்குது, ஏது தப்பு, என்ன நடக்குது, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பொறுமையோடு இருக்க பார்த்துக்கிட்டேன். சரி, எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கும், காரணம் காரியம் இல்லாமல் ஒரு விஷயம் நடக்காது அப்படின்னு நான் ரொம்ப அதில் தெளிவாக இருந்தேன், பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ அதுக்கு அடுத்தாப்புல இந்த சாஃப்ட்வேரு, நீங்கள் கொடுத்த சாஃப்ட்வேர் ALP software ரொம்ப ஈஸி. மொத்தத்தில் சொன்னால் கையளவுக்குள்ளே அடங்கின ஒரு ஆத்திச்சூடி மாதிரி. பார்க்க தான் வில்லம்போட ஒருத்தர் சிம்பிள், ஒரு கோல்டு மெடல் மாதிரி இருக்குது நம்ம சிம்பிள். ஆனாலும் அதில் வந்து ஒரு உள்ளே இறங்கி அதை யூஸ் பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இந்த D9லாம் டக்குன்னு உடனே அதை எப்படி பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம். அந்த நிகழ்காலம், கடந்த காலம், இந்த எதிர்காலம் இது பார்க்குறது. அடுத்தாப்புல எப்போ எப்போ இந்த 10 வருஷத்துக்கு ஒரு தடவை எப்போ பாடுறது, எல்லாமே மனப்பாடம் பண்ணக்கூடியது ரொம்ப கம்மி தான். ஒரு தடவை லேசாக மனப்பாடம் பண்ணி ஒரு ஆர்வத்தோடு படிச்சுட்டா அது ரொம்ப ஈஸியாக தான் ஐயா இருக்குது.
இதை கொஞ்சம் ரொம்ப ஒரு ஈடுபாட்டோடு படித்தா ஒரு ரொம்ப நல்லா ஈஸியாக தான் இருக்குது. இதில் ரொம்ப விசேஷம்னா ஒரு 10 நாளையில் ஜாதகம் பார்த்து பார்த்தோன்னா என்னோடய நண்பர் ஒருத்தர் கார் வாங்கணும் வீடு கட்டணும்னு நினச்சிட்டு இருக்கார். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், இப்படி காலையில் 4:30 to 6 படிச்சுட்டு இருக்கேன், என்ன வாக்கிங் வரலையேன்னு கேட்டார். அந்த மாதிரி கிளாஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்னேன். நமக்கு சொல்லுங்களேன்னாரு. அவருடைய கொடுத்த உடனே பார்த்தோன்னே, நீங்கள் என்ன கார் வாங்கணும்னு ஐடியாவில் இருக்கீங்களா, என்ன இடம் வீடு கட்ட போகிறீங்களா அப்படின்னு பேசணுன்னு அவர் ஆச்சரியம். பரவாயில்லையே சார், ஒரு 10 நாளையில் இப்போ தான் 10 நாளே கிளாஸ் படிச்சுட்டு இவ்வளவு கான்ஃபிடண்ட்டாக சொல்லுதீங்களேன்னாரு. சொல்கிறது இருக்கா இல்லையான்னு பாருங்க, நானே இப்போ கற்றுக்குட்டி தான், நடக்கிறது இருக்கா இல்லையான்னு மட்டும் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னேன். அது ரொம்ப சிறப்பாக தான் இருந்துச்சு. அதில் முக்கியமான பங்கு வந்து கிளாஸ் எடுத்த சாந்தகுமார் சாரு, சாந்தி தேவி மேடம், அந்த உமா வெங்கட் மேடம், நம்ம எல்லார் ஐயாக்களும் நல்ல கிளாஸ் எடுத்தது. மெயினாக கர்ம வினை. உண்மையிலே நான் ரொம்ப இந்த பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் தன்கருணை மாதிரி பிறவி பெருங்கடலை எப்படிடா கழிக்கணும்னு பார்க்கும்போது அந்த அம்மா pothuvudaimoorrthy ஐயாவோட அம்மா வந்து வீட்டம்மா ஸ்கூலுக்கு சொல்லி கொடுத்தது உண்மையிலே மனசை ரொம்ப இது இருந்துச்சு. இப்போ எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்க பழகிக்கிட்டேன். அந்த ஒரு ஈகோயிசம் பார்க்காம சாரி சார் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு பேசணும்னா நம்மளுக்கும் ஃப்ரீ, அவங்களும் சரி இவ்வளோ பெரிய ஆள் கொஞ்சம் டப்புக்குன்னு இறங்கி வந்து கேட்காங்களேங்கிறதுனால நமக்கும் ஒரு சந்தோஷம், ஒரு மதிப்பு கிடைக்குது. அதாவது ஐயாவை பற்றி சொல்லணும்னா ஜாதகத்தை எங்கள் வாழ்க்கையை ஜாதகத்தை பொது உடைமையாக்கிய எங்கள் மூர்த்தி ஐயா. எல்லாருமே எல்லாமும் எம்பிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஜாதகத்தை படித்து உங்கள் வாழ்க்கை எப்படி, வாழ்க்கை வேறு ஜாதகம் வேறு ஜோதிடம் வேறு, எல்லாமே பார்க்காம எல்லாம் ஒன்று தான், ஒன்றோட ஒன்று பிணைந்திருக்கிறது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி கொடுத்தது ரொம்ப சிறப்பு. டெய்லியும் நைட்டு ஈவினிங் ஒரு 7:30 மணிக்கு மேலே நீங்கள் பேசுகிறத கேட்டுட்டு போனாலே, அவங்க பேசுகிறத பேசிட்டாலே மனசுக்கு ஒரு தெம்பு. நீங்கள் ரொம்ப நிதானமாக நிறுத்தி யோசித்து இப்படியே பேசுகிறீங்க, அதை பார்த்துக்கிட்டே இருப்போம், சார் எப்படி பேசுகிறீங்க வைக்கிங்கன்னு சொல்லி. அந்த மாதிரி நான் ஒன்றுமே தெரியாமல் வந்தேன். இந்த 15 நாளையில் எனக்கு இவ்வளவு தெரிஞ்சு இவ்வளவு பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு வந்தேன்னா இன்னும் மேல் வகுப்பு படித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு அவங்க வாழ்க்கையில் எதையும் பற்றி கவலைப்படாதீங்க, அதை நடப்பதெல்லாம் நல்லது தான் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக பண்ணலாம்னு நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோத்துக்கு நான் வந்து இந்த இதை பணமாக்கணுமோ, இந்த ஜோதிடத்தை வந்து அவங்களுக்கு வந்து நான் இலவசமாக தான் பார்த்து ஒரு வழிகாட்டுதலுக்காக நான் இதை படிக்கணும்னு நினச்சிருக்கேன் ஐயா. ஆமாம், சாஃப்ட்வேர் சூப்பர் ஐயா. டக்கு டக்கு டக்குன்னு பார்த்துட்டு என்னென்னு பலனை சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனால் நீங்கள் சொன்னப்போ எழுதி வச்சு சொல்லும்போது அவங்களுடைய பேச்சை முதல்ல கவனிச்சுட்டு பலன் சொன்னால் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது ஐயா. ஆமாம், அதனால் இந்த 64 வீடியோ ரொம்ப சிறப்பு. இந்த 64 வீடியோவை வந்து பார்த்துட்டு இல்லை கிளாஸ் அட்டன் பண்ணாலும் சிறப்பாக இருக்குது. 64 வீடியோவில் இப்போ படிச்சிட்டாலே ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. ஆமாய்யா. ரெண்டாவது, என்னுடைய ரொம்ப ரொம்ப எனக்கு உறுதுணையாக இருந்து தைரியப்படுத்தி கொடுத்த என்னோடய கோச்சு திரு சுப்பிரமணியம் சாரு, அவங்களுக்கு ரொம்ப நன்றி கடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நீங்கள் இப்படி பண்ணுங்கள் அப்படி பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு ரொம்ப சிறப்பு ஐயா. நன்றி ஐயா. வாழ்க வளத்துடன்.